தேவனுடைய வார்த்தை ஒரு நாளும் மாறாது. பூமியில புஷ்பங்கள் காணப்படுகிறது. காட்டுப்புறாவின் சத்தம் எங்க இருக்குதா? நம்ம தேசத்துல கேட்கப்படுது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். மாற்றங்கள் வரும், ஆசீர்வாதமான மாற்றங்கள் வரும். கர்த்தர் குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா தேவன் கூட இருந்து ஆசீர்வதிக்கிற போது அதை நம்ம 49:22 சொல்லுகிறது, யோசேப்பு கனி தரும் செடி. பாருங்க, யோசேப்பு எப்படி ஆசீர்வதிக்கிறாங்களா? உயரே வானத்திலிருந்து உண்டாக ஆசீர்வாதம். மேல இருந்து மழை பெஞ்சா அந்த மழை எப்படிதான் பெய்யுமா? ஆசீர்வாதமான மழையா பெய்யும். மேல இருந்து பனி பெஞ்சா எப்படி பெய்யுமோ? ஆசீர்வாதமான பனி. விஷப்பனியெல்லாம் பெய்யாதுன்றார். ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டம். மேல இருந்து உண்டாகிற ஆசீர்வாதங்கள். அது மாத்திரம் அல்ல, ஆழத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்கள். பூமியை தோண்டினா என்ன கிடைக்குமோ? எல்லாம் கிடைக்கும். கர்த்தருக்கு மகிமை உண்டாட்டம். பொன் தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அப்புறம் லிக்விட் கோல்டுன்னு சொல்ற ஆண்டவருக்கு எல்லா ஆசீர்வாதங்களும். ஏன்னா தேவன் பாருங்க, அவனை ஆசீர்வதிக்கும் போது மேல ஆசீர்வாதங்கள், கீழே ஆசீர்வாதம். அப்புறம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது ஸ்தனங்களுக்குரிய ஆசீர்வாதம், சரீரத்திலே ஒரு தெய்வீக வல்லமை, தேவ பலன். அது மாத்திரமல்ல, சந்ததிகளுக்குரிய ஆசீர்வாதம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்ப்பங்களுக்குரிய ஆசீர்வாதம். எல்லா வகையான ஆசீர்வாதம், ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஏன்னு சொன்னா அவன் கனி தரும் செடி. ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டம். சொல்றார், உன் திராட்சை செடி என்ன செய்யும்? கனி தரும். கர்த்தர் அதை என்ன செய்வாரா? எல்லாத்திலும் சரீரத்துல பிரச்சனையா கர்த்தர் கிளியர் பண்றார். ஆமென் சொல்லுங்க. எங்கெல்லாம் பிரச்சனை இருந்தாலும் கிளியர் பண்றார். எங்கெல்லாம் குறைவுகள் இருந்தாலும் எல்லாம் கிளியர் பண்ணப்பட்டு அது என்ன செய்யப்படுமா? கனி தருகிற நிலைமைக்குள்ளாய் மாற்றப்படுகிறது. அது மாத்திரம் அல்ல, அடுத்த அவர் சொல்லுகிற போது சொல்லுகிறார், வானம் என்ன செய்யுமோ? 8:12, வானம் தன் பனியை தர. ஏன்னா தொடர் ஆசீர்வாதம் மேல இருந்து வர அந்த ஆசீர்வாதங்கள்லாம் எப்படின்னு சொன்னா தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். தொடர் ஆசீர்வாதங்கள் தான். திராட்சை பழம் பறிக்கிற காலம் வரைக்கும் ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டம். அந்த பக்கம் என்னவா? அறுவடை. தேவனுக்கு மகிமுண்டாட்டம். அந்த பக்கம் கோதுமை விளைந்து கொண்டே இருக்கும், அரிசி விளைந்து கொண்டே இருக்கும். இந்த பக்கம் என்ன நடக்கிறதா? திராட்சை பழம். தேவனுக்கு ஒண்ணு முடியும் போது இன்னொரு ஆசீர்வாதம் ஆரம்பிக்கும். ஒண்ணு முடியறதுக்குள்ளாக இன்னொரு ஆசீர்வாதம். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் என்ன செய்வாரா? தொடர் ஆசீர்வாதங்களினாலே நம்மை ஆசீர்வதிப்பார். பாருங்க, விதைக்கிற போதே அங்க அறுப்புக்கு ரெடியா இருக்கும், அறுக்கிற போதே விதைப்புக்கு ஒரு பக்கம் வயல், எல்லா பக்கத்துல இருந்து கர்த்தர் நம்மளை என்ன செய்வாரா? ஆசீர்வதித்து கொண்டே இருப்பார். முந்தைய நாள்ல அப்படி இல்லை. 10ஆம் தேதி ஆயிட்டு 15ஆம் தேதிக்கு மேல அப்படியே தடுமாறும் பாருங்க, ஒண்ணு இல்லைன்ற நிலைமை.
அது முடிஞ்சிட்டது, எல்லாம் சம்பளம் வாங்கின எல்லாம் முடிஞ்சிட்டதுன்ற நிலைமை. ஆண்டவர் சொல்றார், இனி அப்படி இராது, மாசம் பூரா காசு இருக்கும். ஆமென் சொல்லுங்க. தொடர்ந்து சம்பளம் போயிட்டு தான் அப்புறம் போனஸ் வரும், அப்புறம் ஏதாவது ஒண்ணு வரும். எதுவும் இல்லைனாலும் கவர்மெண்டாவது நம்மளை கூப்பிட்டு ஏதாவது காசு கொடுக்கும். ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்றேன்? கொடுத்துக்கினே இருப்பார். ஏன்னு சொன்னா தடையில்லாத ஆசீர்வாதங்களினாலே தம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் அவர். அவங்க பாருங்க, சொல்லப்பட்டிருக்கு தொடர் ஆசீர்வாதங்கள் ஒன்றன் பின் ஒன்றாய் வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற போது அப்படித்தான். ஓசியா 14:5 சொல்லுகிறது, நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தை போல மலருவான், லீபனோனை போல வேரூன்றி. பாருங்க, கர்த்தர் தான் நமக்கு எல்லாம். சகரியால சொல்லும் போதே அவர் அப்படிதான் சொல்றார், நான் உன் கூட இருப்பேன், நான் உன் கூட இருக்கிறத இந்த ஜனங்கள் காண்பார்கள். கூட இருந்து தேவன் நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்தி நம்முடைய உபவாசத்தின் நாட்களை ஒரு பெரிய பண்டிகையின் நாட்களாக மாற்றுவார், ஒரு சந்தோஷத்தின் நாட்களாக மாற்றுவார். பாருங்க, இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் வருகிற போது ஆண்டவர் சொன்னார், தைரியமாயிரு. யோவேல் 2:21 சொன்னார், பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அவர்தான் சொன்னார், நான் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை திரும்ப தருவேன். ஹல்லேலூயா. முந்தின நாட்களை சத்துரு எதெல்லாம் கொண்டு போயிருந்தாலும், எவைகளெல்லாம் நாம் இழந்திருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை இல்லை, இனி அப்படி இராது. இந்த நாட்கள் பூரண பலனை பெற்றுக் கொள்ளுகிற நாட்கள். ஆமென், ஹல்லேலூயா. பூரண பலன் தருவார். அந்த பலனை தொடர்ந்து பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார்.